அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. சுன்னத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான துஆக்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று நபி அவர்கள் இழிவிலிருந்தும் வறுமையிலிருந்தும் குறைவிலிருந்தும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிய ஒரு அற்புதமான துஆ இது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கில்லத்தி வல் ஃபக்ரி வத்தில்லத்தி வ அஊது பிக அன் அظ்லிம அவ் உظ்லம. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கில்லத்தி வல் ஃபக்ரி வத்தில்லத்தி வ அஊது பிக அன் அظ்லிம அவ் உظ்லம. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கில்லத்தி வல் ஃபக்ரி வத்தில்லத்தி வ அஊது பிக அன் அظ்லிம அவ் உظ்லம. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் கில்லா, யா அல்லாஹ் குறைவிலிருந்து உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஃபக்ரி மேலும் வறுமையிலிருந்து, வதில்லத்தி மேலும் இழிவிலிருந்து உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக அன் அظ்லிம அவ் உظ்லம, மேலும் நான் மற்றொருவருக்கு அநியாயம் செய்வதை விட்டும், வேறு யாரேனும் எனக்கு அநியாயம் செய்வதை விட்டும், நான் அடுத்தவங்களுக்கு அநியாயம் செய்யறது அல்லது என் மீது அநியாயம் செய்யப்படுவது, இந்த இரண்டிலிருந்தும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த துஆவை நமக்கு ரசூலுல்லாஹ் கேட்டதாக சொல்றாங்க. ஹஸரத் நசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாப்ல இந்த துஆவை குறிப்பிடுறாங்க. இந்த துஆவினுடைய சிறு விளக்கத்தையும் தாங்க தெரிந்து கொள்ளுங்க. அல் ஃபக்ர் வறுமை என்பது ஃபில் மாலி வன் நஃப்ஸ், பொருளாதாரத்திலும் மேலும் அவருடைய நஃப்ஸிலும் அவருடைய உள்ளம் சார்ந்த விஷயத்திலும் வறுமை இல்லாமல் இருப்பது. நல்ல பொருளாதாரம் இருக்கு, ஆனா அவர்கிட்ட உள்ளம் இல்ல, நல்ல மனசு இல்ல, அதுவும் மிகப்பெரிய வறுமை. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கில்லத்திலிருந்து குறைவிலிருந்து பாதுகாவல் தேடுறாங்க. இதுல குறைவு ஃபி அபுவாபில் கைரி, நலவான விஷயங்களில் குறைவு ஏற்படுவது, வஹிசாலிஹி மேலும் அதனுடைய குணங்களில் குறைவு ஏற்படுவது. நல்ல குணங்கள் அவர்கிட்ட இல்ல, நல்ல விஷயங்களினுடைய அறிவோ அல்லது அதற்கான முயற்சியோ அவரிடத்துல இல்ல, அது மிகப்பெரிய குறைவு. மேலும் கில்லத்துல் அன்சார், நல்ல நண்பர்கள் இல்லையா, அது மிகப்பெரிய குறைவு. மேலும் கில்லத்துல் மால், பொருளாதாரத்தில் குறைவு. இது எல்லாத்தையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஒற்றை வார்த்தையான கில்லத் குறைவிற்குள் அடங்கி இருக்கிறது. மூன்றாவதாக அதில்லத், அதுல் இழிவு என்பது ஹுவ யஹ்திகாருன் நாஸ், மக்கள் அவரை இழிவாக பார்ப்பது. வஸ்ஸிக்ரு ஃபி அயுனிஹி, மேலும் அவர்களுடைய பார்வையில் மிக குறைவாக சிறியவராக இவர் தெரிவது. மேலும் தில்லத் இழிவு எதனால கிடைக்கும்? ஹுவல் ஹாசிலத்து மினல் மஅசியா, அது பாவம் செய்வதனால் கிடைக்கக்கூடியது இழிவு என்பதாக சொல்றாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தில்லத்திலிருந்து பாதுகாவல் தேடுறாங்க, இழிவிலிருந்து பாதுகாவல் தேடுறாங்கன்னு சொன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாவத்திலிருந்து என்னை பாதுகாத்துறா அல்லாஹ். மேலும் மக்களுடைய பார்வையில நான் சிறியவனாக ஆகுவதை விட்டும் என்னை பாதுகாத்துறா அல்லாஹ். மக்கள் என்னை குறைவாக இழிவாக பார்ப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து விடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விதமான துவாக்கள் ரசூல்லா கேட்டிருப்பாங்க. ஒன்னு தன்னுடைய நஃப்ஸுக்கான துவாவை ரசூல்லா கேட்பாங்க. மற்றொன்று இந்த உம்மத்திற்கான தாலீமாக, இந்த உம்மத்திற்கான பாடமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்களை கேட்பாங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதனை பொருத்தி பார்க்கவே நம்மளால முடியாது. ரசூல்லாவுக்கு வறுமை வருமா? ரசூல்லாவுக்கு குறைவு ஏற்படுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இழிவு ஏற்படுமா? ஏற்படாது. ரசூல்லாவுக்கு யாராவது அநியாயம் செய்ய முடியுமா? முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் ரசூல்லாவோடு நாம் பொருத்தி பார்க்க முடியாதது. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கான பாடமாக இந்த துவாவை கற்றுக் கொடுக்கிறாங்க. இதை தாங்கள் ஞாபகம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் வறுமையை விட்டு பாதுகாவல் குர்ரா அல்லான்னு சொல்லி ஒரு மணி நேரமா அல்லாட்ட நம்ம அழுது கேட்போம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி, ரசூல்லா கேட்ட துவா. இந்த துவா அந்த ஒரு மணி நேரத்தை விட மிகப்பெரியது. நம்ம பார்த்த பல சுன்னத்தான துவாக்களை இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில மூணு முறை இதை ஓதிக்கன்னு ரசூல்லா சொல்லுவாங்க. நம்ம ஓதுற மூவாயிரம் முறையை விட, நம்ம ஓதுற மூணு லட்சம் விட, நம்ம ஓதுற மூணு கோடியை விட ரசூல்லாஹுவினுடைய இந்த மூணு சிறந்தது. அதனால தாங்க இந்த துவாவை ஞாபகம் செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னத்தான விஷயங்களை நாம் பேணி பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. ரசூலுல்லாஹுவினுடைய சுன்னத்துக்களை நமது வாழ்வில் இன்பத்தோடு அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்ற பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதா லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த ஐந்து வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் ஒன்று முதல் பதினைந்து ஜுசுக்களுடைய தப்சீர் நான்காவது ஜும்ராவுல, பதினாறு முதல் முப்பது ஜுசு வரையிலான தப்சீர் ஐந்தாவது ஜும்ராவுல, ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூன்று, கிராத்துல் வாதிஹா பாகம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, வரலாறு தாரீஹ், கசசுன் நபியின், சய்யிதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாது தாலிபீன், முஃபீது தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இருத்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். பதிமூன்று கல்விகள், முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. பதினான்கு பதினைந்து வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு எஸ் என் எல் குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்க செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகள் உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும், இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலை பெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.